உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நடுவில் ஒரு பயங்கரமான சண்டை. அட போப்பா, சும்மா இவங்க சும்மா ஜோக் காட்டினே இருக்கிறாங்க, இவங்க எங்க பிரிய போறாங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க, இதை எதுக்கு நம்ம போய் பேசி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிறீங்களா? அப்போ அவ்வளோதான் உங்களுக்கு வந்து காங்கிரஸ்காரங்களுடைய சூடு சொர்ண வெக்கம் மானம் மேல இருக்கிற நம்பிக்கை. ஆ? அதாவது காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்கெல்லாம் சும்மா இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டு ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும், எக்ஸ்ட்ரா சீட்டு வேணும், ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் டைம்ல கிட்ட நெருங்கும் போது மானம் கெட்டு மண்டி போட்டு போயிட்டு மறுபடியும் அந்த கூட்டணிக்கே போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க. சூடு சொரணை இல்லாத சுகர் பேஷண்ட்டுகள் காங்கிரஸ்ல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? ஏங்க அப்படிலாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அவங்க இன்னைக்கெல்லாம் பாருங்க இன்னும் பயங்கரமா பேசியிருக்கிறாங்க. காங்கிரஸ்காரங்க திமுக ஒருமையில பேசி பார்த்துருக்கீங்களா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல? இல்ல இல்ல, இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன் பாருங்க. அப்படிலாம் வந்து நம்பிக்கையை தளர விட்டுறக்கூடாது. விஷயம் என்ன, எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா ரொம்ப பின்னாடி போக வேண்டியதா இருக்கும். அதனால அவ்வளோ பின்னாடி போக வேண்டாம். கே எஸ் அழகிரி அவர்கள் ஆரம்பிச்சு இப்போ மறுபடியும் பிரவீன் சக்கரவர்த்தியில வந்து, அதுக்கப்புறம் கிறிஸ் ஜோடங்கர்ல போயிட்டு திரும்பி செல்வ பெருந்தகையில வந்து, அதுக்கப்புறம் ஜோதிமணியில வந்து, அதுக்கப்புறம் செல்வ பெருந்தகைக்கு போயிட்டு இப்படி அவ்வளோ தூரம் வந்து வர வேணாம். இப்போ ரீசெண்டா நேத்துல இருந்து அப்படின்றத மட்டும் எடுத்துக்கலாமே. என்ன நடக்குதுன்னா, இந்த ஐபிடிஎஸ் அப்படின்னு சொல்லி இந்த முன்னாள் லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி திமுக ஜெயிக்க போகுது அப்படின்ற ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்காக எடுத்து வெளியிடப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு தான். ஆமா, அவங்களுடைய கணிப்புகள்ல எந்த லெவல் இருந்துச்சுன்னு இது மாதிரி நம்ம பார்த்துருக்குறோம். என்ன போட்டுறாங்கன்னா அப்படின்னா, இந்த வாட்டி தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு கட்சிக்கு எவ்வளோப்பா ஓட்டு பர்சன்டேஜ் இருக்குதுன்னு நாங்கள் கேட்டோம். அதுல திமுகவுக்கு பதினேழு, அதிமுகவுக்கு பதினஞ்சு, டிவிகேக்கு பதினாலு புள்ளி ரெண்டு, என்டிகேக்கு ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்லாம் போட்டு வராங்க. அதில் பாமக, காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து ஒரு மூணு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள்லாம் போட்டிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் யாராலையுமே ஆட்சி அமைக்க முடியாது தனியாக நின்னா கூட்டணி தான் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது தான் இந்த சர்வே சொல்லுதுங்கிறது கான்டெக்ஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். இந்த கான்டெக்ஸ்டை எடுத்து போட்டு மாணிக்கம் தாகூர் காங்கிரஸுடைய எம்பி அவர் என்ன சொல்லிட்டாரு, யாருக்கு வாக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்களுடைய சர்வே பார்த்தோங்க. அந்த சர்வே வந்து அப்படியே உண்மைன்னு நான் சொல்ல வரல, ஆனால் தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி தான் அரசியல் அப்படிங்கிறது உண்மை. ஒவ்வொரு கட்சிக்கும் தங்களுக்கான வாக்கு வங்கி உள்ளது. இந்த தரவு காங்கிரஸ் மட்டுமல்ல மற்ற கட்சிகளின் எண்ணிக்கையிலும் முழுமையாக பிரதிபலிக்கப்படவில்லை என்று நினைக்கிறேன். ஆனால் கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் வெல்ல முடியாது. Note this point. இதைத்தாண்டா இதை சொல்லுது. அதே நேரம் இது இன்னும் கவனிங்க, அதே நேரம் இப்பொழுது அதிகாரம் மட்டுமல்ல அதிகார பகிர்வும் விவாதிக்கப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது தானே. அப்ப நம்ம ஆட்சியில பங்கு பத்தி பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு தானே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்விட்டை போட்டாரு. Time to share of power, not only share of seats அப்படின்னு சொல்லி கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஹேஷ்டேகை போட்டு விட்டாரு பாருங்க. மறுபடியும் திமுக காரங்களுக்கெல்லாம் படக்கூடாத இடத்துல பச்சை மிளகா பட்ட மாதிரி சுருன்னு ஏறிய ஆரம்பிச்சிருச்சு. சரியான டென்ஷன் ஆயிட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் கவுண்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முந்தி கொண்டு வந்தவர் புதுகை அப்துல்லா. அவர் ஏன் முந்தி கொண்டு வந்தாருன்னா, அது காங்கிரஸுக்கு பதிலடி கொடுக்கறதா இருந்தா அது வந்து ஒரு இஸ்லாமியரை வச்சு கொடுத்தா அது ஒரு மாதிரி கரெக்டா இருக்கும் அப்படின்றது அது ஒரு கருணாநிதி காலத்து டெக்னிக். ஆமா, ஒருத்தங்களுக்கு யாருக்கு யாரை வச்சு பதிலடி கொடுக்கணுன்றதில் ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. அந்த அடிப்படையிலே அவர் போட்டிருக்காரு, சமூக ஊடகங்களை தொடர்ந்து கவனிப்பவர்களுக்கு தெரியும், கடந்த ஓராண்டாக இந்துத்துவ ஆதரவு பக்கங்கள் தமிழ்நாட்டு ஆட்சியிலும் அதிகார பகிர்வு வருமா என்ற செய்தியை தொடர்ந்து பேசி வந்தனர். அதாவதுங்க, ஆட்சியில பங்கு அப்படிங்கிற இந்த டாபிக்கை தமிழ்நாட்டில் உருவாக்குறதே இந்துத்துவ பேஜஸ் ட்விட்டர்ல. இன்றைய சூழ்நிலையில் அவர்கள் அவர்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை ஒருபோதும் பிடிக்கப் போவதில்லை என்ற நிலையில் ADMK NDA க்கு வந்து தெரிஞ்சு போச்சான், தமிழ்நாட்டில் வந்து என்னைக்கும் நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சான். அதனால திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்துவதற்காக அவர்கள் செய்யும் திட்டமிட்ட அஜெண்டா என்பதை உணர்ந்த, கவனிங்க இந்த இடத்தெல்லாம், அதனால திமுக கூட்டணியில குழப்பம் ஏற்படுத்துவதற்காக ஒரு அஜெண்டாவை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றதை உணர்ந்த எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன், ஏன்னா சீட்டு மட்டும்தான் போதும், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றத கேட்கிற அளவுக்கு இன்னும் காலம் வரலன்னு சொல்லிட்டார்ல, அதனால அவர் நல்லவர். அதே போல தகைசால் தமிழர், இவங்களுக்கெல்லாம் மட்டும் அடமொழி வச்சு பெருமையா சொல்ல வேண்டியது, எழுச்சி தமிழர், தகைசால் தமிழர் ஐயா பேராசிரியர் காதர் மொய்தீன் போன்ற கூட்டணி தலைவர்கள் ஓரணியில் நின்று ஆர் எஸ் எஸ் சக்திகளை விரட்டி அடித்து தமிழ்நாட்டை காப்பதுதான் இந்த கூட்டணியின் ஒற்றை நோக்கம் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளனர். அதாவது எங்களுக்கு சீட் ஷேரிங் மட்டும் போதும், பவர் ஷேரிங்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்களாம் ரொம்ப நல்லவங்க. ஆனா அதன் பிறகு இந்த இந்துத்துவ பேஜஸ்ல எல்லாம் இந்த பேச்செல்லாம் மறைஞ்சிருச்சு. இப்பொழுது அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்கள், ஏப்பா அவருக்கு ஏதோ அடமொழி எதனா போட வேண்டியது, சரி விடுங்க, இந்த பேச்சு எங்கிருந்து யாரால் உருவாக்கப்பட்டது என்பதை உணராது மீண்டும் இந்த பேச்சை அடிக்கிறார். ஆட்சியில் பங்கு வேண்டும் தானே, அதிகாரத்தில் பங்கு வேண்டும், பேச வேண்டிய நேரம் வந்து விட்டது தானே அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு. அனைத்து தலைவர்களும் மிக சரியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யாரு? தோழர் திருமா அவங்க எல்லாம். அனைத்து தொண்டர்களும் மிகுந்த ஒருங்கிணைப்போடு தேர்தல் பணியை எதிர்நோக்கி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் கூட்டணியில் தொண்டர்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தி, இது வரைக்கும் கூட ஓகேங்க, அடுத்த பாயிண்ட் தாங்க, ஆஹ் ஒருங்கிணைப்பை சீர்குலைக்க ஆர் எஸ் எஸ் உருவாக்கிய முடிந்து போன குரலை அண்ணன் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இப்பொழுது எதிரொலிப்பது என்பது யாருக்கு பயன் தருவதாய் அமையும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கேள்வி கேட்டார். அதாவது சுத்தி வளைச்சி யூட்டன் போட்டு வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பி டீம் தான் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிட்டாங்க திமுக. டேய் என்னடா அது, கடைசியில் எங்களையேவா? ஆமா, அப்ப தோழர் நிலைமெல்லாம் தோழர் பாத்துக்கங்க, லைட்டா ஆட்சியில பங்கு பத்தி பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு தானேன்னு கேட்டதுக்கே ஆர்எஸ்எஸ் பி டீம் தானே அப்படின்ட்டு திமுக காங்கிரஸை பார்த்தேன். அப்ப நீங்களாம் ஆட்சியில பங்கு இல்ல ஆ அப்படின்னு வாயை திறந்தீங்கனாலே ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்றாங்க தோழர், அலாட்டா வந்துக்காங்க.
ரைட்டு. இந்த நிலையிலே காங்கிரஸ் வந்து காங்கிரஸுக்கு இப்படி ஒரு பதிலடியை திமுக கொடுத்த உடனே சரியான ட்ரிகர் ஆயிட்டார் மாணிக்கம் தாகூர். அவர் வந்து இங்கதான் நான் சொன்ன அந்த ஒருமையில் பேசுதல் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வருது. இப்ப கம்பேக் கொடுக்குறாரு Manickam Tagore. Give respect take respect, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். ஆமாங்க, அப்படிதான் அங்க போட்டிருக்குது, செய்தியில போட்டிருக்குது. ஆர்எஸ்எஸ் நெஞ்சுக்கு நேராக எதிர்த்து நிற்பவன் இந்த காங்கிரஸ்காரன். எம் எம் அப்துல்லா மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க வேண்டும், பாஜகவுடன் ஒருபோதும் காங்கிரஸ் கூட்டணி வைத்ததில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அது மட்டுமா அப்படின்னா அதை தாண்டி இன்னும் டென்ஷன் ஆகி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காருங்க. மோடியிடமே தண்ணி கூட வாங்கி குடிக்காதவன்டா அப்படின்னு சொல்லிட்டு புதுகை அப்துல்லாவை டேக் பண்ணியிருக்காரு. மோடி கொடுத்த தண்ணியவே வாங்கி குடிக்காதவன்டா நானு, நான் காங்கிரஸ்காரன். என்னப்பா ஆளாளுக்கு பஞ்சு டைலாக். விஜய் வந்து ஈரோட்ல சொன்னார்ல டிவி கேடா அப்படின்ட்டு, அந்த மாதிரி இவரு மாணிக்கம் தாகூர் நான் காங்கிரஸ்ரா அப்படின்ட்டு. இப்ப அந்த மோடியிடம் தண்ணி வாங்கி குடிக்காத காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன.
நின்று நாங்கள் மணிப்பூருக்கு நியாயம் வேண்டும், ஒரு நிமிடம் மணிப்பூருக்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்தோம். ஏறக்குறைய ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்திற்கு பின்னாலே பிரதமர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று தோளிலே தட்டி தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். நான் நன்றி, எனக்கு தண்ணீர் வேண்டாம், எனக்கு மணிப்பூர் நண்பரை பேச விடுங்கள் என்பதை மட்டும் சொன்னேன். அதற்கு அவர் இன்னொரு நண்பரிடம் கொடுத்தார், இன்னொரு எம்பியிடம், போராடி கொண்டிருந்த கேரளா எம்பியிடம் கொடுத்தார். அவர் அவர் அந்த தண்ணீரை வாங்கி குடித்தார்.
அதை அடுத்து மாணிக்கம் தாகூர் அவர்கள் சொன்ன அந்த பாயிண்டையும் இதை இப்ப வந்து பிளே பண்ணுவாங்க, அதை கேட்டுருங்க.
இல்ல
சார்,
கேள்வி கேட்கணும், நாலு கேள்வி கேட்டு
இல்ல
ஆட்சியில் பங்கு வந்து சார் சார் ஆட்சியில் பங்கு வந்து
அடுத்த கேள்வி கேட்கணும். ஆட்சியில பங்கா எப்படி? ஆர்எஸ்எஸ் ஓட குரல்னு சொல்லி அப்துல் அப்துல்லா சொல்லியிருக்காரு, எக்ஸ்எம்பி.
குரல்னு சொல்லி அப்துல்லா சொல்லியிருக்காரு, திமுக எம்பி சொல்லியிருக்காரு.
திரு நண்பர் அப்துல்லா அவர்களுக்கு ஆர்எஸ்எஸ் பத்தி முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன். ஆர்எஸ்எஸ் நெஞ்சுக்கு நேரா எதிர்த்து நிக்கிறவன் காங்கிரஸ்காரன். கோட்சே காலத்துல இருந்து எதிர்த்து நின்றுட்டு இருக்கவன்.
படையப்பா படத்துல சிவாஜி சொல்லுவார்ல, ஆமாடா நீ தாண்டா, என்னடா என்னை பேச வைக்கிறியா அப்படின்னு கேட்பார்ல, அந்த மாதிரி என்னை பேச வைக்கிறியான்னு சொல்லி பேசிவிட்டாருங்க மனுஷன். என்னது யாரு, நாங்க என்னைக்கும் போயிட்டு பாஜக கூட கூட்டணி வச்சு ஆட்சியில பங்கு வாங்கினதில்லை, அதெல்லாம் நீங்க தான் வாங்கியிருக்கிறீங்க, சூடு சொன்ன இல்லாம எங்களை வந்து ஆர்எஸ்எஸ் உடைய பி டீம்னு சொல்றேன், நீ நெஞ்சுக்கு நேரம் நிப்ப பாக்குறியா அப்படின்னு சொல்லி.
அவங்களோட எந்த காலத்திலையும் சமரசம் பண்ணாதவர்கள். என்னைக்கு மத்திய அரசுல எல்லாம் பங்கு பெற்றது இல்லை காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி. அதனால யாரை பத்தி பேசுறோங்கிறது தயவு செய்து மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பாருங்க.
இந்த சண்டை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல ஆர் எஸ் பாரதி அவர்கள் தன்னுடைய அரிய பெரிய கருத்துக்களையும் பேசிட்டாரு. ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த விஷயத்துல எங்க கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, காங்கிரஸ்காரங்களா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில சொல்ற கருத்துக்கள் எல்லாம் யாரும் எடுத்துக்காதீங்க, இது வந்து ஸ்டாலின் அவர்களும் ராகுல் அவர்களும் சேர்ந்து நல்ல முடிவா எடுப்பாங்க அப்படின்ட்டு அவரு சொல்லிட்டாரு. அதாவது அவங்க எடுக்கிறது தான் டெசிஷனு, இவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காதீங்கன்ட்டு. ரெண்டாவதா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இவருக்கு என்ன மாணிக்கம் தாக்கூருக்கு, அவர் எலெக்ஷன் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு, எம்பி எலெக்ஷனு. எங்க தமிழ்நாடு காங்கிரஸ்ல இருக்கிற எம்எல்ஏக்களை யாராச்சும் இந்த மாதிரி சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், அவங்களுக்கு தான்டா தெரியும். முட்டை போடுற ஆஸ்ட்ரிச் கோழிக்கு தான்டா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்ல மாஸ்டர் படத்துல பவானி. அந்த மாதிரி இப்போ எம்எல்ஏவா இருக்கிறவங்களுக்கு தான்டா தெரியும் அந்த வழி, எம்பியா இருக்கிறவங்க ஈஸியா சொல்லிட்டு போயிருவீங்க அப்படின்னு அவர் சொல்ல அவருக்கும் பதிலடி கொடுக்கிறார் மாணிக்கம் தாக்கூர். அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொன்னது ரெண்டு கருத்து. ஒன்னு, மக்களவை எதிர்கட்சி தலைவர் அவர்களும், அதாவது ராகுல் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து முடிவெடுப்பாங்கன்றீங்களா, ரைட் வா, இதுக்கு நான் மரியாதை செய்யறேன், அக்செப்டட். ஆனா ரெண்டாவது கருத்து, எம்பி தேர்தல் முடிந்து விட்டது, அதனால வந்து நான் பேசுறேன், எம்எல்ஏ யாரும் ஆட்சியில பங்கு அப்படின்லாம் கேட்கல அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது தப்பு, ஃபேக்சுவல் எரர் பண்றீங்க. இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கிறீங்க ஆர் எஸ் பாரதி, இப்படிலாம் வந்து நீங்களா தெரியாம பேசிட்டு இருக்கலாமா? இது நீங்க பேசிட்டு இருக்கிறது வந்து தவறு. இங்க பாருங்க, எங்க கட்சியுடைய சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் நேற்று உங்ககிட்ட ஆட்சியில் பங்கு கேட்ட செய்தி போட்டு காமிக்கிட்டா அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டாருங்க. நியூஸ் பேப்பர் கட்டிங் இந்து தமிழ்ல வந்தது. அதுல வந்து ஆட்சியில் பங்கை பெற வேண்டும், கேட்டு பெற வேண்டும். என்னைக்கு? ஜனவரி அஞ்சு. காங்கிரஸ் பேரவை தலைவர் வலியுறுத்தல். யாரு? ராஜேஷ்குமார், சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் வந்து என்ன பண்ணிட்டாரு, வலியுறுத்திருக்காராம், ஆட்சியில பங்கு கேட்டு வாங்கணுங்க அப்படின்னு சொல்லி. இதை எடுத்து, இது வந்து எனது விருப்பம் மட்டுமல்லாது தொண்டர்களின் விருப்பமாகவும் உள்ளது, அதனால வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது இதெல்லாம் கேட்டு வாங்குங்கன்னு சொல்லி எங்க சட்டமன்ற பேரவை தலைவரும் சொல்லியிருக்காரு. அதனால வந்து சும்மா எம்பி நான் தான் ஏதோ சண்டை மூட்டி விடுறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, எல்லாரும் நாங்க அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கிறோம் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் இவரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களுடைய பேட்டி நேத்து புதிய தலைமுறையில என்னது, எழுபத்தஞ்சு சதவீதம் காங்கிரஸ் தொண்டர்களுடைய நம்பிக்கை, விருப்பம், ஆசை எல்லாமே கூடுதல் சீட்டு மட்டும் கிடையாது, கூட்டணி ஆட்சி தான்யா அப்படின்ட்டு நேத்து பேட்டி கொடுத்திருக்காருங்க. ஆககா அப்படின்னு சொல்லி பறந்துகிட்டு இருக்குது. ஒரு நாலரை வருஷமா பார்த்தீங்கன்னா அதிமுக முட்டுது, மோதுது, புகையுது, புடுங்கிட்டு போச்சு. ஓபிஎஸ் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன சொன்னாரு, அண்ணாமலை என்ன சொன்னாருன்னு சொல்லி குளிர் காஞ்சிட்டு இருக்கும்போது சுகமா இருந்துச்சா? சுகமா இருந்துச்சா? இப்ப வா, நான் நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் நம்ம வீடியோலயே. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அதிமுக இருந்து செங்கோட்டையன் அது இதுன்னு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது சொன்னாங்க பாருங்க, இந்த அப்படியே டிசம்பர் வந்து ஜனவரி வரும்போது ஒரு மாதிரி அதிமுக சண்டை போட்டு சண்டை போட்டு செட்டில் ஆயிடுவாங்க, ஒரு மாதிரி ஃபார்ம் ஆயிடுவாங்க, அதுக்கப்புறம் இங்க வெடிக்கும் பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சொன்னா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதிகபட்சம் இன்னொரு பதினஞ்சு நாள்ல அல்லது இருபது நாள்ல அதிமுக கூட்டணி செட்டில் ஆயிடும். ஆனா இங்க சம்பவமே இப்பதான் ஆரம்பிக்குது அப்படிங்கிற நிலைமையில இருக்குது.
விஜய் அவர்கள் முதல் முதல்ல இதுல விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசும்போது நம்ம கூட வருவாங்க தானே, நம்மளும் அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னார்ல, அது வந்து ஒரு ஃபூலிஷான ஒரு ஸ்டேட்மெண்ட், அப்படி சொல்லியிருக்க கூடாது, இது வந்து ரொம்ப இம்மெச்சூரா பேசிட்டாரு, இதெல்லாம் வந்து திரை மறைவில் பேசக்கூடிய விஷயங்கள், இப்படி பப்ளிக்ல போட்டு சொல்றதான்னு கூட அந்த டைம்ல தோழர் திருமாவளவன்லாம் கூட கண்டிச்சிருந்தார். ஆனா விஜய் அவர்கள் வச்சது சாதாரண வெடி கிடையாது, திமுக கூட்டணியில் அவர் கொளுத்தி போட்ட ஒரு ஹைட்ரோஜன் பாம் அப்படிங்கிறது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்குது. என்ன மேட்ரு அப்படின்னா, இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி பேட்டி கொடுத்தவர் மட்டும் இல்லாம, இங்க பாருங்க, நாங்க வந்து அவ்வளோ டம்மி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எங்க நாங்க இல்லாம நீங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுவீங்களா? மூணு பர்சன்டேஜோ நாலு பர்சன்டேஜோ நாங்க இல்லாம நீங்க ஜெயிக்க முடியாது. உங்க கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் எடுத்து விட்டால் நீங்கள் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதோடு மட்டும் இல்லாமல், இந்த பக்கம் திமுக ஊபிஸ் திமுகவுடைய IT wing பக்கங்கள்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதாவது இவர் வந்து காங்கிரஸ் உடைய ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாம் கிடையாதுங்க, இவர் வந்து அப்படி ராகுல் காந்தி குரலாக பேசுகிறார், காங்கிரஸ் உடைய குரலாக பேசுகிறாருலாம் நீங்க யாரும் நினைக்காதீங்க, நாங்க செல்வ பெருந்தகை சொல்றதை தான் நாங்க ஒத்துப்போம். இந்த படத்துல மருதமலை படத்துல நான் ஏட்டையா கூட தான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த திருடன் சொல்லுவாள்ல, அந்த மாதிரி நாங்க செல்வ பெருந்தகை சொல்றது மட்டும் தான் ஒத்துப்போம் அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி சும்மா சொல்லிட்டு இருக்கிறாரு, இவரு போய் டிவி கேல சேர போறாரு, அதுக்காக பேசிட்டு இருக்காரு, ஒத்தையா போக போறாரு அவ்வளவுதான், காங்கிரஸ் எங்க கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, காங்கிரஸ் என் கூட தான் இருக்குது, தமிழ்நாடு காங்கிரஸ்ல எனக்கு பயங்கரமான செல்வாக்கு இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக இன்னொரு வேலையை பண்றாரு. நேத்து இன்னொரு ட்வீட் போடுறாரு. அதாவது அவரை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், இளைஞர்கள் இவங்க எல்லாருமே சந்திச்சு அவர் கூட சந்திக்கிறத வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணமாக அவங்க வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோவையும் பதிவிட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்துலையும் போடுறாரு. இதன் மூலமாக அவர் சொல்ல வருவது, காங்கிரஸ்ல நான் தனி ஆள் கிடையாது, பாத்துக்க, யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும் அல்லது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் காங்கிரஸ் ஆகட்டும், எல்லாம் எங்களை மாதிரி பேசுறவங்க பின்னாடி தான் இருக்குது. நீ வேணும்னா செல்வ பெருந்தகையும் சிதம்பரத்தையும் வச்சுக்க, ரெண்டு பேரையும் வச்சு கூட்டு வச்சுக்க, அவங்களால எவ்வளவு ஓட்டு வாங்கி தர முடியுமோ வாங்கிக்க, மீதி காங்கிரஸை நாங்க பிச்சுட்டு போயிடுவோம் பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இவ்வளவும் நடந்துட்டு இருக்குது. அதாவது திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது சரி செய்ய முடியாத ஒரு பிளவை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா? சேர்த்து வச்சு ஒட்டினாலும் இல்லப்பா இனிமே அது ஒட்டாது அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து உரசல்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறதா அப்படின்ற கேள்விகள்லாம் எழ ஆரம்பிச்சிருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் தமிழக வெற்றி கழகம் விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர். இப்போ இந்த ஐபிடிஎஸ் வந்து ஒரு பதினாலு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்களா தமிழக வெற்றி கழகத்துக்கு? ஆக்சுவலி நான் வெரிஃபை பண்ணதில்லை, நான் ஒரு சில சர்வேஸ்லாம் வெரிஃபை பண்ணி பார்த்தேன், பதினாலுலாம் இல்லை, பதினாலை விட அதிகமாகவே இருக்குது. அதுவும் சொல்ல போனால் சென்னையிலலாம் வந்து இருபதுக்கும் அதிகம். நான் என்ன சொல்கிறது, எக்ஸாக்ட் நம்பர்ஸ் நான் எதையும் சொல்ல விரும்பலை, நீங்கள் வரும்போது பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு சர்வேஸ் எடுத்திருக்காங்க, அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய நிறுவனத்தின் நிறுவனத்தின் சார்பில் வெளியிடுவாங்க. ஆனால் என்னன்னா பதினாலு அப்படிங்கிற அளவுக்குலாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது, இன்னும் சில சதவீதம் எக்ஸ்ட்ராவே இருக்குதுன்ற மாதிரி தான் நான் பார்த்தேன். அப்படின்னும் போது காங்கிரஸுக்கு நல்ல வாய்ப்பு தான். போனாங்கன்னா கண்டிப்பாக இப்போ திமுக கூட சண்டை போட்டு இருபத்தஞ்சு முப்பது சீட்டு வாங்குறாங்கனாலும் அதுலேயும் ஒரு அஞ்சாறு சீட்டு தான் ஜெயிக்க போகிறாங்க.
தவெக கூட போய் அவங்க ஐம்பது சீட்டில் நின்று அஞ்சு சீட்டு ஜெயிச்சாலுமே அது அவங்களுக்கு லாபம் தான். புதுசாக ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்லாம் அவங்க யோசிக்க தான் செய்வாங்க. அந்த அடிப்படையில் இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் தவெக சேர்ந்து நின்றால் சென்னையில், அதாவது திமுகவின் கோட்டை சென்னை அப்படின்ற பேர் அதுக்கப்புறம் இருக்காதுன்ற அளவுக்கு சம்பவம் பண்ண முடியும். நம்பர்ஸை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஸ்பிக் ஸ்பிக் மீடியா இடம்வலம் அவங்களுடைய சர்வே கூட நான் ஜஸ்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஒரே ஒரு எபிசோடில் நான் உட்காந்து அவங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஜாலியாக அவங்களோட ஷூட் நடக்கும்போது நான் அவங்களோட தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஒட்டுமொத்த சர்வேவும் நான் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அதில் சென்னையில் உண்மையிலே டிவிக்கே அப்படி செம ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதில் காங்கிரஸும் சேர்ந்தா டிவிகே காங்கிரஸ் வந்து அதான் சொல்கிறேனே, தமிழ்நாட்டில் சென்னையில் திமுக தான், திமுகவுடைய கோட்டை தான் சென்னை அப்படிங்கிறத உடச்சு தள்ளிட்டு வேற ஒரு வேலை பார்க்க முடியும். மற்றபடி கொங்கு நார்த்து அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். பட் சென்னை இப்படி தான் இருக்குது. அதனால் என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Very interesting days ahead. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.